வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அன்று சொன்னது என்ற தலைப்பிலே ஒரு தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். சோவின் தீர்க்க தரிசனமான எழுத்துக்களை அசை போட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று துக்ளக்கின் அட்டைப்பட கார்ட்டூன்கள் இரண்டு மட்டும் இடம்பெறுகின்றன. முதல் கார்ட்டூன் வந்து பதினைஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியானது. இரண்டாவது கார்ட்டூன் பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியானது. முதல் கார்ட்டூனில், வாடா உதைக்கிறேன் உன்னை, வெளியே வந்து பார்த்துக்கலாமா, சாயந்தரம் நிதானத்தோடு இருக்க மாட்டியே, நீ எப்போ நிதானமாக இருப்ப, ஒண்டிக்கு ஒண்டி வரியா, போட்டா போட்டிக்கு வரியா, அத்திரி பாச்சா கும்தல கும்மா. அப்போது ரெண்டு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க, வர வர இந்த சந்தை நம்ம அசம்பிளி மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்பொழுது இருக்கும் சட்டமன்றமும் அப்படித்தானே இருக்கிறது. அடுத்து பதினஞ்சு பத்து எழுபத்தி மூணு வெளியான கார்ட்டூன். ரெண்டு தொண்டர்கள் அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். கட்சி பேருக்கு அண்ணாவை இஸ்துக்கணும், கொடிக்கு அண்ணா படத்தை இஸ்துக்கணும், ஓட்டுக்கு அண்ணா பேரை இஸ்துக்கணும், இப்படியே டபாய்ச்சி ஆட்சியை இஸ்துக்கணும் அப்படின்னு அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை கேட்டுவிட்டு அந்த கூட்டத்தில் பேச வந்த திரு எம்ஜிஆர் சொல்வதாக அந்த கார்ட்டூன் சொல்கிறது, அதுதான் அண்ணாயிசம் என்று. அவர் அண்ணாயிசத்தை ரொம்ப கிண்டல் பண்ணியிருப்பார். இவன் தங்கப்பதக்கம் படத்தில் கூட கிண்டல் பண்ணியிருப்பார். அந்த அண்ணாயிசத்தை இந்த அட்டை படத்திலும் அவர் கிண்டல் செய்திருக்கிறார். தொடர்ந்து திரு சோ அவர்களின் சோ அன்று சொன்னது தொடரை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.